அனைவருக்கும் வணக்கம். நான் சௌந்தர்.
ஞானிகளில் பெரும்பாலோர் துறவற வாழ்க்கையில இருந்து வருகிறாங்க. பலர் துறவற தர்மத்தை வலியுறுத்துகிறாங்க. ஞானம் பெறுவதுக்கு துறவறம் அவசியமா?
ஆன்மீகத்தை பொறுத்த அளவுல சந்நியாசம், துறவு மார்க்கம் இது கொஞ்சம் முக்கியத்துவமா பேசப்படுது. பிரம்மச்சாரியம் தத்துவங்கள் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா சும்மா இரு. இப்படிலாம் சொல்லும்போது அதுக்கு ஏதோ முக்கியத்துவம் உள்ள ஒரு விஷயமா நமக்கு தெரியுது. ஆனா உண்மையில அதுக்கு முக்கியத்துவம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கு? உண்மையில முக்கியத்துவம் இருக்கா? நான் சென்னையில சட்டக்கல்லூரியில படிச்சிட்டு இருந்தேன். அப்போ சட்டக்கல்லூரியில படிக்கும் பொழுது எனக்கு 1 இயர் சீனியர் ஒருத்தர். அவர் ரொம்ப ஒரு பிரில்லியன்ட் மட்டும் இல்லாம ஒரு அடுத்தவங்களோட நல்லா பழகிறதுலயும் ரொம்ப ஒரு சிறந்தவர். எல்லாரோடையும் பழக வச்சிருப்பாரு. நிறைய அவரோட பழக்கம் வச்சிருப்பாரு. அவரை சுத்தி ஒரு எப்பவுமே கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். நினைவாற்றல் ரொம்ப அதிகம் அவருக்கு. அவர் ஐபிஎஸ் பாஸ் பண்ணி இருந்தாரு. ஆனா ஐபிஎஸ்ல ஜாயின் பண்ணாம சட்டக்கல்லூரியில படிக்கிறதுக்காக வந்திருந்தாரு. அதிகமா அவர் என்னன்னு சொல்லி சொன்னா, எப்பவுமே அவரை சுத்தி ஆட்கள் இருக்கிறதுனால அவர் கிளாஸ் கூட சரியா போக மாட்டாரு. அவர் சுத்தி எப்பவுமே கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். திடீர்னு சொல்லி பரீட்சைக்கு அன்னைக்கு தான் அவர் எங்க இருக்காருன்னே தெரியாது. ஆனா பரீட்சை அன்னைக்கு தான் அவர் தலையை காட்டுவாரு. தேர்வு அட்டெண்ட் பண்ணுவாரு. யூனிவர்சிட்டிலேயே முதல் ரேங்க் வந்துருவாரு. அப்போ அவர் பாட புஸ்தகத்தை படிக்கிறதே 10 நாள் தான். அந்த பரீட்சை அனௌன்ஸ் பண்ணதுக்கு பிறகுதான் படிக்க ஆரம்பிப்பாரு. ஆனா முதல் மாணவனா தேறி வந்துருவாரு. இப்படி என்னன்னு சொல்லி சொன்னா, நம்முடைய முயற்சியில ஒரு தீவிரம், ஒரு ஆர்வம், அக்கறை காட்டுறதுக்கு இந்த துறவு, இதுதான் துறவு. அந்த அக்கறையை காட்டுறதுக்காக செய்யப்பட்ட ஒரு அணுகுமுறை, ஒரு அரேஞ்ச்மெண்ட், இதுதான் சந்நியாசம். ஆனா என்னன்னா, வாழ்க்கை முழுசும் நம்ம சன்னியாசியா இருக்கணுமாங்கிறதெல்லாம் அங்க ஒன்னும் தேவையில்லை. அது ஒரு தேவையில்லாத ஒரு வேலை. மனதளவுல, மனோ இயக்கத்தை பொறுத்த அளவுல தானா எழக்கூடிய உணர்வுகளை நம்ம ஒரு பிரச்சனையாக்கி அதை நம்ம தீர்க்கிறதுக்கு எந்த முயற்சியும் பண்ணாம அதுல தான் நம்ம சும்மா இருக்கணும். அதுல தான் நம்ம செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை. மனதுல தானா எழக்கூடிய உணர்வுகளை பிரச்சனையாக்க கூடாது. அதைத்தான் நம்ம அதை எதிர்கொள்றதுக்கு தான் நம்ம எதுவுமே செய்யாம சும்மா இருக்கணும். ஆனா நம்ம உலகியல் ரீதியாவோ எத்தனையோ விதமான நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு, எத்தனையோ விதமான காரியங்கள் பண்ண வேண்டியது இருக்கு. அதுல நம்ம சும்மா இருந்தோம்னா ஒரு காரியமும் நடக்காது. அப்போ உலகியலை பொறுத்த அளவுல நம்ம உடல்னாலையும் சரி, நம்ம சுற்றுப்புற சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நம்ம குடும்பமா இருந்தாலும் சரி, அங்க வந்து துறவுங்கிறது தப்பு. சும்மா இருக்கிறதுங்கிறது தப்பு. எல்லா காரியங்களையும் செய்யணும். ரெண்டாவது, என்னைய பொறுத்த அளவுல ஒரு தனிப்பட்ட கருத்து என்னன்னு சொல்லி சொன்னா, ஏன்னா சிலருடைய இயல்புக்கு துறவரம் கூட பொருந்தி இருக்கலாம், சந்நியாசம் கூட பொருந்தி இருக்கலாம். ஆனா அதெல்லாம் விதிவிலக்கு. அது ஒரு நார்மல் ரூட்டின்னு கிடையாது. ஒரு விதிவிலக்கு அது. அது ஒரு பொதுப்பாதை இல்ல அது. ரெண்டாவது, எல்லாரும் அதை பொதுவான பாதைன்னு எல்லாரும் தேர்ந்தெடுத்துக்கிட வேண்டிய பாதையும் இல்லை. நிறைய சன்னியாசிகளை பார்த்தோன்னு சொன்னா அவங்க வாழ்க்கை முழுசும் போராடிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க ஒரு தீர்வு அடைஞ்சாங்களான்னு சொல்ல முடியாத நிலையில ஒரு வேதனையோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அதனால அது ஒரு நமக்கு ஒரு தேவையில்லாத ஒரு அம்சம். இப்ப நம்ம ஒரு செல்போன் வாங்குறோம். இந்த செல்போனை வாங்கும் பொழுது அந்த செல்போனை எப்படி ஆபரேட் பண்றது, எப்படி செயல்படுத்துறதுன்னு சொல்லி ஒரு மேனுவல் ஒன்னு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த செயல்முறை விளக்க குறிப்பேடு ஒன்னு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்ப நாம வந்து அந்த குறிப்பேடை நம்ம கையில தூக்கிட்டே அலைய வேண்டியது இல்ல. அதை புரிஞ்சுகிட்டோம்னு சொன்னா அதுக்கு பிறகு அந்த குறிப்பேடை தூக்கி போட்டுறலாம். சோப்பு, அந்த சோப்போடையே துணியை வைக்கக்கூடாது, அது தூக்கி போட்டுறணும். அதுக்கு பிறகுதான் நம்ம வாழ ஆரம்பிக்கிறோம். ஆன்மீகம்ங்கிறது நம்மளை நெறிப்படுத்தி எப்படி செய்யணுங்கிற ஒரு டெக்னிக்கை, அந்த ஒரு செயல்முறை விளக்கம்தான் அது. செயல்முறையை நம்ம விளங்குனதுக்கு பிறகு அந்த விளங்குனதை பயன்படுத்தி நம்ம வாழ ஆரம்பிக்கணும். அந்த வாழ்க்கையே நம்ம மேனுவல் படிக்கிறதே தான் வாழ்க்கை, துறவரம் தான் வாழ்க்கைன்னு சொல்லி போய் அந்த ப்ரிபரேட்டரி ஸ்டேஜையே வாழ்க்கை ஆக்கிறக்கூடாது. அப்ப வாழ்க்கைங்கிறது அந்த இதுக்கு அப்புறம் ஆன்மீகத்தினுடைய முடிவுல தான் வாழ்க்கை ஆரம்பிக்குது. ஆன்மீகம்ங்கிறது ஒரு தற்காலிகமான விஷயம். அது ஆன்மீகம்ங்கிறது ஒரு நிரந்தரமான விஷயமே கிடையாது. ஒரு மேனுவல் படிச்சு மேனுவல்ல புரிஞ்சுக்கிடுற மாதிரி அது புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வாழ்க்கை ஆரம்பிக்குது. நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா வாழ்க்கையை தொலைச்சுறாங்க. முழுக்க முழுக்க தேடுறதுலயே இருந்துடுறாங்க. முழுக்க முழுக்க ஆன்மீகம்னுட்டு அலைஞ்சுறாங்க. அதெல்லாம் வந்து வாழ்க்கையை புறக்கணிக்கிற மாதிரி அது தேவையே கிடையாது. அப்போ ஆன்மீகத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஆன்மீகத்தை விட்டதுக்கு பிறகுதான் வாழ்க்கை ஆரம்பிக்குது. அதுக்காக ஆன்மீகத்துக்கே வராம வாழ்க்கை ஆரம்பிக்கணும்னு சொன்னா அந்த வாழ்க்கை சரியான வாழ்க்கையா இருக்காது. மேனுவலையே படிக்காம, நீங்க மேனுவலை புரிஞ்சுக்கிடாம நீங்க செல்போனை ஆபரேட் பண்ண தெரியாது. ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சிருக்கணும், இல்லைன்னா தெரிஞ்சவங்க கிட்டையாவது கேட்டு இருக்கணும். ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு நாம தெரிஞ்சதுக்கு பிறகுதான் நம்ம வாழ ஆரம்பிக்கணும். அதனால இதெல்லாம் வந்து ஒரு ப்ரிப்பரேட்டரி ஸ்டேஜ் தான். மற்றதொழிய ப்ரிப்பரேட்டரி ஸ்டேஜில் பெர்மனண்டா தங்கிடக்கூடாது.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் அனிதா.